Hi friends, K R K Alikhan channel subscribe and like and bell button அழுத்துங்க. நம்ம என்னென்ன வீடியோ பண்ணுறோம்ல உங்களுக்கு அப்டேட்டாக வரும். ஆமாம், இந்த ஆடு பற்றி தமிழ்நாட்டில் நிறையா பேருக்கு தெரியாது. நம்ம தான் எடுத்துகிட்டு வந்து டெலிவரிக்கு கொடுக்குறது. தெலுங்கானா, தமிழ்நாடு, கர்நாடகா எல்லாம் வெஸ்ட் பெங்கால்னு சொல்கிறாங்க. இது வெஸ்ட் பெங்கால் இல்லைன்னா பிளாக் பெங்கால் கோட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இது பற்றி இது ஷார்ட்டாக இருக்கணும், ரெண்டு அடிக்கு உள்ளாதான் இருக்கணும். இது அதிகமாக ஹைட்டெல்லாம் வராது. ஒரிஜினல் ப்ரீடு காது பெருசாக இருக்கணும், ஷார்ட்டாக இருக்கணும், வயிறு வந்து பெருசாக அகலமாக இருக்கணும். ஒரிஜினல் ப்ரீடு நம்ம எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக கலக்கத்தாவில் வந்து நேராக டெலிவரி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது தான் ஆர்டரோட சேர்த்து. இது நம்மளாம் எடுத்துகிட்டு வந்து இல்லை, நம்ம வளர்த்துட்டெல்லாம் இது கொடுக்குறது இல்லை. டைரெக்டாக எத்தனை பேருக்கு ஆர்டர் வேணுமோ, எத்தனை ஆடு வேணுமோ அது அங்கே நின்று நம்ம எடுத்துகிட்டு வந்து டைரெக்டாக கொடுக்குறது தான். இது வந்து ஒரு மா ஒரு வருஷத்துக்கு வந்து ஆறு குட்டி வைக்கும். நான் காசு மட்டும் கண்டிப்பாக நல்லா சம்பாதிக்கலன்னா மட்டும் இந்த ஆடு வாங்கினாவே போதும், நல்லா நிறையா காசு சம்பாதிக்கலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக. இது வாங்குறவங்க ஒரு பத்து நாளும் இருபது நாளும் ஐம்பது நாளும் நூறு நாளும் நூறு குட்டி வாங்கினாலும் ஒரு வருஷத்துக்கு ஐநூறு மேலே வந்துடுது கண்டிப்பாக. இந்த குட்டி வந்து நல்லா வளர்த்துட்டா ஆமாம், எந்த வெயில்னாலும் நல்லா ப்ரீடு கண்டிப்பாக இருக்கும். இது எதுனாலும் சாப்பிட்றது. நாங்கள் கொடுத்த ஃபார்மில் நிறைய பேர் சொன்னாங்க எதுனாலும் சாப்பிட்றதுன்னு. நம்ம கொடுத்த ஒரு வாரத்தில் அவனை குட்டி இதெல்லாம் அவங்க ஃபார்மில் வச்சாங்க. கல்கத்தாவில் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து கொடுத்துச்சு எங்களுக்கு. கரெக்டாக ஒரு வாரம் கழிச்சு நான் எனக்கு இந்த ஆடெல்லாம் வச்சாங்க. பாரு அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது ஆடெல்லாம். அவங்க கூப்பிட்டாங்க சும்மா அந்த சைடில் இருந்து அந்த கூப்பிட்றதுக்காக ஷார்ப்பாக போகுது பாருங்கள். சின்ன சின்ன குட்டியெல்லாம் ஆறு மாதத்துக்கே இது குட்டி வச்சிடணும். இது வளர்த்து கரெக்டாக இது ஆறு மாதத்துக்கு வந்துச்சுன்னா குட்டி வச்சிடணும். இது வந்து நம்ம கலக்கத்தாவில் வந்து எடுக்கிறது லோடு. இங்கெல்லாம் இங்கெல்லாம் கலக்கத்தாவில் வந்து எடுத்துகிட்டு வந்துடுறது நம்ம வண்டி தான் இது. நம்ம தான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது டெலிவரி வேணுமுன்னா. ஆமாம், நல்லா காசு சம்பாதிக்கணும்னா மட்டும் தாராளமாக இந்த ஆடு மட்டும் வாங்கலாம். உங்களுக்கு வேணுமுன்னா ஹிந்தி தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் யூடியூப்பில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கல்கத்தாவிலேருந்து இந்த சைடு தமிழ்நாடு நிறைய பேருக்கு தெரியாது. நல்லா காசு சம்பாதிக்கணும்னு மட்டும் இந்த ஆடு மட்டும் தாராளம் வாங்கலாம். பிளாக் பெங்கால் பியூராக நம்ம டெலிவரி கொடுக்குறது. உங்களுக்கு வேணுமுன்னா ஸ்க்ரீன் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு டவுட் எதனா இருந்தாலும் நம்ம சொல்ல முடியும். நிறைய இடத்துல நாங்கள் டெலிவரி எடுத்து கல்கத்தாவிலேருந்து நம்ம எடுத்துன்னு வந்து யார் யாருக்கு என்ன எத்தனை வேணுமோ நம்ம ஆர்டர் வாங்கிட்டு தான் கொடுக்குறது. இருபது ஃபீமேலுக்கு வந்து ஒரு மேல் வாங்குறாங்க. இதுக்கு வந்து.